அது நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் அப்படிதான் சொல்றேன். ஆ ஆ இருக்கு. அது நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்படி அரேஞ்ச் மேரேஜை விட லவ் மேரேஜ் தான் பெஸ்ட். நான் அப்படிதான் சொல்றேன். Thank you.
நல்லா இருக்கு, நல்லா நடிச்சிருக்காரு. அஜய் ஒருத்தர் நடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் படம் தான், சூப்பரா நடிச்சிருக்காரு. என்ன ப்ரோ? த்ரில்லரா இருக்கு. ஆ, த்ரில்லரா இருக்கும். அடுத்து என்ன அப்படின்ட்டு ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா இருக்கு. நல்லா இருக்கு.
என்ன சொல்ல
சூப்பரா நடிச்சிருக்காரு. எல்லாமே best தான். அஜய் ஒருத்தர் அவர் சூப்பரா நடிச்சிருக்காரு.
ஆ, படம் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு ப்ரோ. சூப்பராக இருக்கு ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ. அருமையாக இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருந்துச்சுண்ணா, பார்க்கலாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நான் ஓகேண்ணா, படம் நல்லா தான் இருக்கு. நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு படம்.
நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். சூப்பரா இருக்கு படம். Love marriage. நல்லா இருக்கு படம்.
எல்லா ஆடியன்ஸ் பார்க்கலாம்.
எல்லாம் பார்க்கலாம். ஃபேமிலியா இருக்கு படம்.
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு
படம். சூப்பரா இருக்குப்பா.
நல்லா இருக்கு.
ப்ரோ. நல்லா நைஸ் நைஸ். நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. சூப்பர்.
அருமையா இருக்கு படம். படம் சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா.
Hello hello.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. ஃபேமிலி ஸ்டோரி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பர்.
காயத்ரி அக்கா
நல்லா இருக்கு, நல்லா
படம் எப்படி இருக்கு?
Super super. படம் எப்படி ப்ரோ? சூப்பரா சூப்பர் சூப்பர்.
பெர்ஃபார்மன்ஸ்
சூப்பர் bro, super படம் நல்லா இருந்துச்சு.
படம் பங்க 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 பயங்கரமா இருக்குண்ணா படம்.
படம் இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ப்ரோ படம் இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் இருக்கு.
Super super super. நல்லா இருக்கு,
வாங்கி மேடம், போனா போனா.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
படம் இருக்கு. படம் இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் இருக்கு. படம் இருக்கு ப்ரோ. ஓகே, சரி சரி.
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு.
படம் இருக்கு. ப்ரோ, படம் இருக்கு. ப்ரோ படம் இருக்கு. ப்ரோ படம் இருக்கு. போடா போடா, பார்க்கணும் போடா.
சூப்பரா சூப்பரா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு.
படம் இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
படம் இருக்கு. கொடுங்க கொடுங்க. படம் இருக்குடா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் படம் இருக்கு.
நல்லா இருந்துச்சு. சூப்பர்.
படம் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பரா சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. நல்லாவே என்னது ப்ரோ? நல்லாவே இருந்துச்சு ப்ரோ. சூப்பர் சூப்பர் ப்ரோ, வேற மாதிரி வேற மாதிரி.
படம் இருக்கு.
ஆ, படம் நல்லா இருக்கும்.
ப்ரோ படம் இருக்கு.
படம் படம் அருமையா நல்லா இருக்கு.
படம் இருக்கு. படம்
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்குது?
படம் இருக்கு.
நல்லா படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் பயங்கரமா இருக்கு தல, வேற லெவல்ல இருக்கு.
நல்லா
வேற லெவல் ப்ரோ.
யாருக்கு உயரோட வாங்கி?
எடுக்காதீங்க, உங்க அண்ணன்
படம் இருக்கு ப்ரோ. படம் இருக்கு.
Mass mass.
அவ்வளோதான் டைம் இல்லை. அக்கா படம் இருக்கு. படம் இருக்கு. நல்ல ஒரு ஆக்டிங் இருந்துச்சு.
ஆ, சூப்பர்.
ஆமா,
Super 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 super.
போனா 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 போனா. படம் இருக்கு. ஆ, படம் இருக்கு.
செம்மையா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ப்ரோ படம் எப்படி இருக்கு? நீங்க தான் கரெக்டாக இருப்பீங்க. அண்ணா, படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கு? ஏய், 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 வேண்டாம்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு தல. ஆ, படம் சூப்பராக இருக்கு.
ப்ரோ படம் எப்படி இருந்துச்சு? ப்ரோ படம்
சூப்பரா சூப்பரா. ப்ரோ படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு. ஆ, சூப்பரா.
ப்ரோ அப்போ இது டி
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ராசி எப்படி இருக்கு?